காசா மீதான இஸ்ரேல் தாக்குதலுக்கு உலக நாடுகளின் கண்டனம். நெதன்யாகுவுக்கு கெடுவாக அமைந்த உள்நாட்டு திருப்பம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேலில் தீவிர தாக்குதலை நடத்தியது. அதன் பின்னர் தொடங்கி இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் பதினைந்து மாதங்கள் இடைவிடாமல் நடந்தது. பிப்ரவரியில் சுமூகமான ஒப்பந்தத்துடன் தற்காலிக போர் நிறுத்தம் ஏற்பட்டாலும் ஹமாஸ் அனைத்து பணய கைதிகளையும் விடுவிக்கவில்லை என்ற காரணத்தை முன்வைத்து இஸ்ரேல் மீண்டும் தாக்குதல்களை தொடங்கியது. இதுவரை காசாவில் நடைபெற்ற தாக்குதல்களில் ஐம்பதாயிரம்க்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளனர். நூலக்கணக்கானோர் இடம்பெயர்ந்துள்ளனர். காசா நகரம் தற்போது முழுமையாக உருக்குலைந்த நிலையில் உள்ளது. இந்நிலையில் மே பதினாறாம் தேதி இஸ்ரேல் புதிய இராணுவ நடவடிக்கையை அறிவித்தது. பிரதமர் நெதன்யாகு காசாவை முழுமையாக இஸ்ரேல் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர நடவடிக்கைகள் தொடங்கப்பட்டுள்ளன என தெரிவித்தார். இந்த அதிரடியான நடவடிக்கை பிரிட்டன், பிரான்ஸ், கனடா உள்ளிட்ட முக்கிய நாடுகளில் கடும் எதிர்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நாடுகள் தெரிவித்துள்ளதாவது: இனி காசா மீதான தாக்குதலை தொடரக்கூடாது. புதிய இராணுவ நடவடிக்கைகள் தடை செய்யப்பட வேண்டும். பொதுமக்களுக்கு உதவிகளை தடுக்க முடியாது. மீறினால் இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கைகளை எடுக்கத் தயங்க மாட்டோம். சர்வதேசத்தில் உள்ள மனித உரிமை வல்லுநர்களும் இஸ்ரேலின் நடவடிக்கைகள் மக்கள் வாழ்வை அசிங்கமாக பாதிக்கும் என எச்சரித்துள்ளனர். தற்போது இதுவே நெதன்யாகுவிற்கு உலக அளவில் பெரும் அழுத்தமாக உருவாகியுள்ளது.